உலக பணக்காரர்கள் பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கும் ரிலையன்ஸ் நிறுவன தலைவரான முகேஷ் அம்பானி அவர்களுடைய மகன் ஆனந்த் அவர்களுக்கும் ராதிகா அவர்களுக்கும் நடக்கவிருக்கும் திருமணம் பற்றி தான் இப்போ இந்தியாவே பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இந்த திருமணத்தை நடத்துறதுக்கு முகேஷ் அம்பானி திட்டமிட்டிருக்காரு. அதனால தான் உலகின் பல்வேறு பிரபலங்களை இந்த திருமணத்துக்கு இன்வைட் பண்ணியிருக்காரு. இவங்களோட திருமணம் வந்து ஜூலை 12ஆம் தேதி நடக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமணத்துக்கு முன்பாக சில கொண்டாட்டங்களுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் 3ஆம் தேதி வரையும் குஜராத்தில் நடக்குது. இவங்களோட திருமணம் வந்து ஜூலை 12ஆம் தேதி மும்பையில் நடக்க போகுது. ஸோ இவங்களோட திருமணத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறதே இப்போ ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இந்த அம்பானி வீட்டு திருமணத்தில் பங்கேற்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலக பணக்காரர்களில் ஒருவரான பில்கேட்ஸ் பங்கேற்க போகிறார். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக் நிறுவனத்தின் தலைவரான மார்க்கும் பங்கேற்கிறாரு, சுந்தர் பிச்சை பங்கேற்கிறாரு, அமிதாப் பச்சன் பங்கேற்கிறாங்க, சச்சின் டெண்டுல்கர் பங்கேற்கிறாரு, அப்புறம் ஆலியா பட் பங்கேற்கிறாங்க. இப்படி நிறைய பிரபலங்கள் வந்து பங்கேற்கிறாங்க. Superstar Rajinikanth அவர்கள் வந்து ஏற்கனவே அம்பானிக்கு மிக நெருக்கமானவர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அம்பானி வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் தலைவருக்கு உடனடியாக இன்வைட் வந்துடும். தலைவரும் அவங்க இன்வைட்டை மதித்து அதில் கலந்துக்குவாங்க. அதே போல் தான் இவங்க திருமணத்துக்கும் தலைவரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. தலைவரும் கலந்துக்கிறார் அப்படிங்கிற தகவல் தான் இப்போ சோசியல் மீடியாவிலேயே கலக்கிட்டுருக்கு.